பாரத மக்களுக்கு வணக்கம். இவ்வளோ நாள் பொய் சொல்லி பிஜேபி கட்சிக்காரங்கள்ட்ட அடி வாங்கிட்டு இருந்த ராகுல் காந்தி இன்னைக்கு அவர் கட்சியை சேர்ந்த திரு ரேவந்த் ரெட்டி அவர்கள்ட்டே பலமான அடி வாங்கியிருக்கார். என்னங்க புரியலையா? ஒன்றும் இல்லை, ரெண்டாயிரத்தி பதினாறுல ஹைதராபாத் சென்ட்ரல் யூனிவர்சிட்டியில rohith vemula அப்படிங்கிற ஒரு ஆராய்ச்சி மாணவர் வந்து தற்கொலை செஞ்சிருந்தார். தற்கொலை நடந்த உடனேயே ராகுல் காந்தி அவர்கள் இவர் தலித்தை சேர்ந்தவர் தான், அதனால தான் தற்கொலை செஞ்சுக்கிட்டார், இதற்கு முழுக்க முழுக்க காரணம் ஆளுகிற பாசிச பாஜக அரசாங்கம் தான் அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய ஒரு பொய்யான பிரச்சாரத்தை எடுத்துக்கொண்டார். ஆனா இன்னைக்கு அதெல்லாம் பொய். ராகுல் காந்தி என்னெல்லாம் பிரச்சாரம் பண்ணாரோ அவர் தலித்னாலதான் இறந்தாரு, அவருக்கு மிகப்பெரிய ஒரு வன்கொடுமை செய்யப்பட்டுச்சு, இதுக்கு அரெஸ்ட் ஆனவங்க காரணமானவங்க இவங்க தான், பிஜேபி சேர்ந்தவங்க தான், ஏபிபி சேர்ந்தவங்க தான் அப்படின்னு ராகுல் காந்தி என்னெல்லாம் சொன்னாரோ அதெல்லாம் சுத்தமான வடிகட்டின பொய்ன்னு நம்ம சொல்லுங்க, பிஜேபி அரசாங்கம் சொல்லலை. இது யாரு சொன்னாங்கன்னா தெலுங்கானா சிஎம் திரு ரேவந்த் ரெட்டி அரசாங்கம். அண்மையில் இந்த rohith vemula அவர்கள் இறப்பை பற்றி க்ளோஷர் ரிப்போர்ட் வந்து ஜுடிஷியேஷனில் சப்மிட் பண்ணியிருக்காங்க ஆளுகிற அரசாங்கம். என்னன்னா அதில் தெளிவாக சொல்லியிருக்கு, rohith vemula அவர்கள் வந்து தலித் சமுதாயத்தை சேர்ந்தவர் இல்லை, அவர் தற்கொலைக்கு காரணம் என்னன்னா தன்னோட உண்மையான ஜாதி எங்க வெளிப்பற்றுமோ அப்படின்னு பயத்துல தற்கொலை பண்ணிக்கிட்டாரு. இதை வச்சு போராட்டம் நடத்தினாங்களே எஸ்எஃப்ஐ போன்ற அமைப்புகள்லாம், அதற்கு காரணம் என்னன்னா நேம் சேக். அதாவது என்ன சொல்றாங்கன்னா தங்களோட இருப்பை காமிக்கிறதுக்காக தான் போராட்டம் நடத்தினாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போலீஸ் துறை வந்து தெளிவான ரிப்போர்ட்டை இன்னைக்கு நீதிமன்றத்துல சப்மிட் பண்ணியிருக்கு. ஸோ இதுலேருந்து என்ன தெரியுது? ராகுல் காந்தி சொன்ன அத்தனையும் பொய். என்னென்னலாம் ராகுல் காந்தி இந்த ஒரு மாணவர் இறந்ததை வச்சு அரசியல் பண்ணார்னு கொஞ்சம் பார்ப்போங்க. அவர் இறந்த உடனேயே தலித்துங்கிற ஒரு நாளெல்லாம் அவர் இறந்தார் அப்படின்னு ஒரு பிரச்சாரம். இதரு பாராளுமன்றத்துல சொல்றாரு, இதை பத்தி என்ன சொல்ல போறீங்க மிஸ்டர் மோடி, உங்க ஆட்சியில வந்து தலித்கள் தான் இங்க நிம்மதியா வாழ முடியலன்னா கல்லூரியில கூட மாணவர்கள் நிம்மதியா இருக்க முடியலையே அப்படின்னு கேள்வி கேட்டதுக்கு அன்றைய அமைச்சரா இருந்த ஹெச்ஆர்டி அமைச்சரா இருந்த திருமதி ஸ்மிருதி இரானி அவர்கள் எழுந்து, ஒரு மாணவன் இறந்திருக்கானா அவனை தனது பிள்ளையா பாருங்க, தயவு செஞ்சு அவனோட ஜாதியை பார்க்காதீங்க அப்படின்னு மிக தாழ்மையோட கேட்டுக்கிட்டாங்க. ஆனா அதெல்லாம் கேட்காம எப்படி ஜேஎன்யூல சிஏக்கு எதிராக இஸ்லாமியர்களை தூண்டினாரோ திரு ராகுல் காந்தி, சும்மா தூண்டல, நடிகையான தீபிகா படுகோனை போய் அங்கேயும் நாடகம் ஆரம்பிச்சார். இப்படிதான் இந்த விஷயத்திலையும் ரோஹித் அவர்களோட ஜாதிய கையில எடுத்து மிகப்பெரிய பொய்யான பிரச்சாரத்தை எடுத்தார். ஒன்னே ஒண்ணு புரிஞ்சுக்கணும் மக்களே, ஏதாவது ஒரு இடத்துல ஒரு மாணவனோ ஒரு மக்கள் யாராவது ஒருத்தர் தற்கொலை பண்ணிட்டாலோ கொலை சம்பவம் நடந்தாலோ உணர்ச்சி வசப்படாம போலீஸ் இன்வெஸ்டிகேஷன் என்ன சொல்லுது, விசாரணை என்ன சப்மிட் பண்றாங்கிறத பொறுத்திருந்து பார்க்கணும். ஏன்னா பண்ண விசாரணையும் அப்ப இருந்த பிஆர்எஸ் அவங்களும் பிஜேபிக்கு எதிர் சிந்தனை கொண்டவங்க தான் சப்மிட் பண்ணது. இப்ப இப்ப நடக்கிற ஆட்சி யாருன்னா இவங்க சேர்ந்த ராகுல் காந்தி அவர்கள் செயல் தலைவராக இருக்கிற பார்த்தீங்களா, காங்கிரஸ் அரசாங்கம் தான் சப்மிட் பண்ணியிருக்கு. இதே விஷயம்தான் தமிழகத்திலையும் நடந்துகிட்டு இருக்கு. ஒரு மாணவி நீட்னால தற்கொலை பண்ணிக்கிட்டு இருக்காங்க, தே தேர்ச்சி பெறலை அப்படிங்கிறார். ஆனா அதை வச்சு அவங்க ஜாதி அந்த இறப்பை வச்சு இங்க ஒரு கட்சி, அதுவும் ஒருவர் மிக உயர்ந்த பதவியில இருக்கிறவர் அரசியல் செஞ்சாரு. அவர் இதை அரசியல் செஞ்சு நான் வந்து அதை பண்ணிடுவேன் இதை கிழிச்சிடுவேன்னு சொன்னாரு. ஆனா இன்னி வரையும் அவர் அதை கிழிச்சதா தெரியல. எப்படிலாம் மாணவர்களோட இறப்பையும் மக்களோட உயிர் இழப்பையும் அரசியல் செய்யறாங்க வன்மத்தோட எதிர்கட்சிகள் அப்படிங்கிறதுக்கு சான்று rohith vemula அவர்களோட ரிப்போர்ட் தான். இதை நம்ம தமிழக மக்களும் உணர்வோம், உணர்ச்சி வசப்படாம முடிவெடுப்போம். நன்றி, வணக்கம்.